இதுக்கு அடுத்து மூணாவது வரக்கூடிய நாலு மாசம், அதாவது ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மாசத்துலயும் முதல்ல ரெண்டு மா- எட்டாம் மாசம் ஒன்பதாம் மாசம் உங்களுக்கு அதே மாதிரி தான் வேலைகள்ல பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், நைன் நைன் ஏதாச்சும் ஒன்று பிரச்சனைகள், உடல் ரீதியா ஒரு சில பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ஆஹ் பத்தாம் மாசத்துக்கு மேல பன்னிரெண்டாம் மாசம் வரைக்கும், பத்தாம் மாசத்துக்கு மேல வந்து குரு வந்து உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்துடுறாரு. ஸோ அதனால பல விஷயங்களோட நன்மை, குடும்பத்துல எல்லாத்துலயும் சமாதானம், இது மாதிரி பார்ட்னர் பிசினஸ்ல சமாதானம், அது மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்கிறது, பல பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாருது. இது மாதிரி இப்ப வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருந்தா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறது, இல்லை புது தொழில் ஆரம்பிக்க நினைச்சிட்டு இருக்கோம், புது புதுமையான தொழில் ஆரம்பிக்கிறது, இல்லை வேலையில வந்து மாற்றங்கள் ஏற்படுறது, நீங்க விரும்புற இடத்துக்கு எல்லாமே நீங்க விரும்பின மாதிரி நடக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாமே இந்த கடைசி நாலு மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதுவும் முக்கியமா பத்தாம் மாசத்துல இருந்து பன்னெண்டாம் மாசத்துக்குள்ள நடக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த வருஷத்தை நம்ம பிரிச்சோம்னா இது மாதிரி மூணு செக்மெண்டா நாலு மாசம் நாலு மாசம் நாலு மாசம் பிரிச்சோம்னா இது மாதிரி நீங்க வாழ்க்கையை வந்து கட்டமைச்சுக்கிறதுக்கு நல்லது. பொதுவாக வந்து இந்த சிம்மராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லபடியா தான் இருக்கு. ஆஹ் திருமணத்தை பொறுத்தளவுல ஆஹ் முதல் நாலு மாசத்துல சிம்மராசி திருமண வாய்ப்புகளும், அது மாதிரி கடைசி ரெண்டு மாசத்துல அப்படி நடக்கலைன்னா திரும்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா.